அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய பேர் கேட்குற கேள்வி, உங்களுக்கு எப்படி இட்லி ரொம்ப சாஃப்டா வருது, என்ன போடுறீங்க, எந்த அரிசி யூஸ் பண்றீங்கன்னு கேட்குறீங்க. நான் என்ன அரிசி யூஸ் பண்றேன்னு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவா போட போறேன், வாங்க பார்க்கலாம். நான் எப்பவுமே ரேஷன் அரிசியில தான் இட்லிக்கும் தோசைக்கும் அரைப்பேன். நான் இந்த கிளாஸ்ல இருந்து புழுங்கலரிசி 2 கிளாஸ், பச்சரிசி 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸ்ல பாதி அளவு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இவ்வளவுதான் நான் சேர்த்திருக்கிறது. இப்போ நல்லா 6 தண்ணியில நல்லா அலசிக்கலாம். கலங்கலான தண்ணியோட கலர் போய் நார்மலான தண்ணியோட கலர் வர்ற வரைக்கும் நல்லா அலசிக்குங்க. 6 தண்ணியில அலசின பிறகு கடைசியா நல்ல தண்ணி போட்டு ஊற வச்சிடுங்க. அரிசி நல்லா ஊறினாதான் மாவு அரைக்கும் போது மாவு நல்லா அரைப்படும். இட்லிக்கும் தோசையும் போடும் போதும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் காலையில ஒரு 12 மணிக்கு ஊற வச்சேன். ஈவினிங் ஒரு 5 மணிக்கு அரைச்சிட்டேன். நான் எப்பவுமே வெளியில தான் அரைப்பேன். உங்ககிட்ட கிரைண்டர் இருந்தா அதுல போட்டு நீங்க அரைச்சுக்கோங்க. நான் ஜவ்வரிசியும் சேர்க்கல, அவலும் சேர்க்கல, இட்லி அரிசியும் சேர்க்கல. நான் எந்த பொருளும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை. இப்போ அரைச்ச மாவை ஒரு ஸ்டீல் பாத்திரத்துல பாதி அளவு போட்டிருக்கேன். மீதி மாவை ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பக்கெட்ல கொஞ்சமா தண்ணி போட்டு அந்த தண்ணி மட்டும்தான் போட்டிருக்கேன். என்கிட்ட கொஞ்சமா புளிப்பு மாவு இருந்தது, அதுவும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலக்கி வச்சிருக்கேன். இட்லிக்கு மாவு எப்போதும் கெட்டியா தான் இருக்கணும், தோசைக்கு தான் கொஞ்சம் தின்னா இருக்கணும். இந்த மாதிரி பதத்துல கலக்கி வச்சிருங்க. என் கையால சீக்கிரமா புளிச்சிரும் மாவு. 2 மணி நேரத்துல எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்க. நிறைய பேர் மாவு புளிக்கிறதுக்கு சோடா மாவு கூட யூஸ் பண்ணுவாங்க. நான் அது கூட யூஸ் பண்ணல. நான் எந்த பொருளும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை. இப்போ இந்த மாவுல இட்லி போட்டோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். எப்போ இட்லி ஊற்றும் போதும் இட்லி தட்டுல லைட்டா எண்ணெய் தடவிட்டு மாவு ஊத்தினா தட்டுல இட்லி எடுக்கும் போது ஒட்டாம ஈஸியா வரும். என்னுடைய இட்லி பாத்திரத்துல 21 இட்லி, ஒரு தட்டுக்கு 7 இட்லி, 3 தட்டுலையும் போட்ட பிறகு நம்ம இட்லி பாத்திரத்துல வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தை மூடி 15 நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம சட்னி செஞ்சிடலாம். உடச்சக்கல்ல தேங்காய் போட்டு சட்னி செய்ய போறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல தேங்காய் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஒரு பல் பூண்டு, 5 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி உடச்சக்கல்ல போட்டு உப்பு தண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சட்னியில போட்டுக்கலாம். அவ்வளவுதான், சட்னி ரெடி. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டுலேருந்து எல்லா இட்லியும் எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸ்ல போட்டுக்கலாம். தட்டுலேருந்து எடுக்கும் போதும் ஈஸியா வருது. பார்க்கும்போது இட்லி ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்போ ஒன்று எடுத்து உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கு, ரொம்பவே மிருதுவா இருக்கு. வெறும் ரேஷன் அரிசிலேயே எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. தேங்காய் சட்னியோட இட்லி காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இதே அளவோட போட்டு பார்த்து இட்லி எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. Bye friends.